2022 குரூப் 2 கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் என்ன கொஸ்டின் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வண்டல் மண் டேஸ் மூலம் வளமானதாக உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் எதில் இருக்குது அப்படின்னா 10th social science புக்கில் தான் இருக்குது. இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, காதர் வெளிநிலமுடைய மணற்பாங்கான மண், பாங்கர் சுண்ணாம்பு மற்றும் களிமண் பாங்கான பழைய வண்டல் மண் படிவுகள் அடர்நிறம் உடையது. உருவாக்கம் சிற்றோடைகள் மற்றும் ஆறுகளில் வேகம் குறையும் பொழுது படிய வைப்பதினால் உருவாகிறது. வேதியியல் பண்பு பொட்டாசியம், பாஸ்போரிக் அமிலம், சுண்ணாம்பு, கார்பன் கலவை அதிகமாக காணப்படுகிறது. நைட்ரஜன் குறைவாக உள்ளது. மண்ணின் தன்மை வண்டல் மண், மண்டி, களிமண் போன்ற கலவைகளுடன் மண் அடுக்கு காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வளரக்கூடிய பயிர்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நெல், கோதுமை, கரும்பு, எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, இதுக்கான ஆன்சர் மங்கிய பாஸ்பாரிக் அமிலம் கொடுத்துருந்தாங்க இல்லையா? பாஸ்பாரிக் அமிலம் மற்றும் சுண்ணாம்பு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று கரிம பொருட்கள். இது எல்லாமே எதோட மூலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வண்டல் மண்ணோட மூலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆன்சர் ஏ. Thank you.